தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்தக் கூலி தரும். இந்த குறளோட உண்மையான பொருள் என்னன்னு பார்க்கலாமா? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச குறள். இதுக்கு பொதுவா எல்லாரும் சொல்ற பொருள் என்னன்னா, அந்த தெய்வத்தால் முடியாமல் போனாலும் நம்ம முயற்சி செஞ்சா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு உண்மையான பொருள் என்ன, இந்த குறளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நமக்கு தெரியும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? சான்ஸே இல்லை, அந்த கடவுளே வந்தாலும் இது நடக்காது, அந்த கடவுளே வந்தாலும் இதை பண்ண முடியாது, இப்படி சொல்வோம் இல்லையா? அப்படின்னா அந்த கடவுளால முடியாது அப்படின்றது பொருள் இல்லை. அந்த கடவுள் அல்லது அந்த இறை நம்மளை விட சக்தி வாய்ந்தது, ரொம்ப பவர்ஃபுல் ஆனதுன்னு நம்ம நினைக்கிறதால ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டங்கிறத வெளிப்படுத்த நம்மளை விட சக்தி வாய்ந்ததா நாம் நினைக்கிற அந்த தெய்வம் வந்தாலும் முடியாது அப்படின்றத தான் நம்ம இங்க சொல்ல வரோம். அதாவது அந்த விஷயம் ரொம்ப கஷ்டம் அப்படின்றத நம்ம வெளிப்படுத்துறோம். எவ்வளவு கடினமான செயலா இருந்தாலும் நம்ம முயற்சி செஞ்சா கண்டிப்பா அந்த பலன் நமக்கு கிடைக்கும், அந்த விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த குறளோட பொருள். இப்ப தெய்வத்தால் ஆகாதெனினும் அப்படின்னா என்னன்னா, சான்ஸே இல்லை, அந்த கடவுள் வந்தா கூட முடியாதுங்க அப்படின்னு நம்ம எதுக்காக அந்த எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்றோம்னா, இது ரொம்ப கஷ்டங்க, சான்ஸே இல்லை, முடியாது அப்படின்றதுக்கு தான். அதனால நம்மளை விட சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான்னு நம்ம நினைக்கிற கடவுளால கூட அது முடிக்க முடியாது அப்படின்றத ஏன் சொல்றோம்னா, இது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்றதுக்காக தான். அதுக்கு தான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் இது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு தெரிஞ்சாலும் முயற்சி செஞ்சா அது நமக்கு நடக்கும் அப்படின்றதுதான். இப்போ உங்களுக்கு அந்த குறளை எப்படி படிக்கணும்னு அதோட உண்மையான பொருள் என்னன்னு புரிஞ்சிருக்கும் இல்லையா? வேற ஏதாவது குறளை பத்தி நீங்க பொருள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த குறளை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.